Hi, welcome to Three Roses Kitchen. இன்றைக்கி ஒரு சூப்பரான புதினா சட்னி தாங்க செய்ய போகிறோம். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு வானல் வச்சுக்கோங்க. வானல் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிட்டு சின்ன வெங்காயம், ஒரு பூண்டு உரித்து வச்சுருக்கேன். இது கூடவே மூணு வரமிளகாய் சேர்த்து இதை நம்ம நல்லா வதக்கிக்கலாங்க. இந்த மிளகா பார்த்திங்கன்னா நல்லா காரம் வரைக்கும், அதனால நான் மூணு மிளகா வந்து சேர்த்துருக்கேன். ஒரு மீடியம் சைஸ் தக்காளி, ஒரு சின்ன சைஸ் தக்காளி, ரெண்டு தக்காளி வந்து சேர்த்துக்கலாம். கழுவிட்டு கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நம்ம அலசி வச்சுருக்கிற ஒரு கட்டு புதினா வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இப்போ இது எல்லாத்தையும் நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறது இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இப்போது இது கூடவே ஒரு சின்ன சைஸு புளி வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இந்த தக்காளி எல்லாம் இன்னும் பச்சையாக இருக்குது, நல்லா வதங்கி வேகட்டும். அது வரைக்கும் நம்ம நல்லா வதக்கிக்கலாம். பாருங்கள், தக்காளி எல்லாம் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ வந்து இந்த சட்னிக்கு தேவையான அளவு உப்பு வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இதையும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு சின்ன சைஸு மூடி தேங்காய் வந்து நான் துருவி வச்சுருக்கேன். இப்போ அதை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் நம்ம வதக்கி விட்டுக்கலாம். வதங்கினதுக்கு அப்புறமா ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டு ஆற வச்சுட்டு நம்ம வந்து ஒரு மிக்சி ஜாரில் வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி வந்து ஊற்றிட்டு இப்போ நம்ம அரைச்சி எடுத்தோம்னா நம்மளோட சூப்பரான புதினா சட்னி வந்து ரெடி ஆகிடுச்சு. நல்லா சூடான இட்லிக்கு கெட்டியான இந்த புதினா சட்னி சேர்த்து சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.